ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு வந்துட்டு ஏசி எயிட்டீனோட கன்னு ஸ்கின்னு கொடுத்துருக்காங்க ஃப்ரீயாக. இது எப்படி நம்ம கிளைம் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸுக்குள்ளே போய்க்கலாம். இந்த ஏசி நைன்டீனோட ஸ்கின்னு வந்து ஓரளவு கன்னு ஸ்கின்னு மட்டும்தான், லெஜெண்ட்ரி கிடையாது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னையிலேருந்து முப்பதாம் தேதி வரையும் இருக்கும் இந்த ஈவெண்ட்டு. இது எப்படி மிஷின் கன் கம்ப்ளீட் பண்ணோம்னா லாகின் ஒன் டே பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளே த்ரீ மேட்சஸ்ஸு, அப்படியே ப்ளே த்ரீ மேட்சஸ் ஃப்ரெண்டு கூட விளாட்ணும். அப்புறம் ஆறு மேட்ச் விளாண்டா ஒரு டோக்கன் கொடுக்குறான். அதே பார்த்தீங்கன்னா ஆறு மேட்ச்சு ஃப்ரெண்டு கூட விளையாண்டா டோக்கன் கொடுக்குறான். அதே ஒம்பது மேட்ச்சுன்னா ஒரு டோக்கன் கொடுக்குறான். அதே ஃப்ரெண்ட்ஸு கூட வந்துட்டு ஒம்பது மேட்ச் விளாண்டோம்னா ஒரு டோக்கன் கொடுக்குறான். ஹெல்ப் டீம்மேட்ஸு வந்து டூ டைம்ஸ் டூ டீம்மேட்ஸு பண்ணோம்னா ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. அப்புறம் ரிவ்யூ டூ மே டூ டீம்மேட்ஸு கொடுத்தோம்னா அதில் ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது டோக்கன் கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சு ரிவார்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேராஷூட் கொடுத்துருக்கான். பேராஷூட்டு இது ஓரளவு நல்லா தான் இருக்குது. அப்புறம் lucky royale voucher, gold royale voucher, அப்புறம் ஆயிரம் கோல்டு, மூணு டோக்கன் கொடுத்து இதை கிளைம் பண்ணிக்கலாம். அப்புறம் ஏசி நைன்டீனோட ஸ்கின்னு பார்த்தீங்க, இது பார்த்தீங்கன்னா மேகசின் டபுள் ஆர்மர் பென்ட்ரேஷன் ஒன்று கொடுத்துருக்கான். ஓரளவு சுமாராக தான் இருக்குது கன்னு ஸ்கின்னு. இது லெஜெண்ட்ரியான்னு வேறு தெரில. ஆமாம், எதுவுமே கொடுக்கல. கில் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கான்னு தெரில. ஓரளவு ஒர்த்தாக தான் இருக்குது. அப்புறம் ஒரு பெட்டு கொடுக்குறான், பெட்டு ஸ்கின்னு கொடுக்குறான். இந்த பெட்டோட நாய் பெட்டோட ஸ்கின்னு. அப்புறம் ஒரு ஹெட்கியர் கொடுக்குறான். அப்புறம் ஒரு ஸ்கேட் போர்டு, அதில் பப்புள்ஸ் வர மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் பேக் கொடுக்குறான். இது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு குறைஞ்சது எத்தனை நாள் தெரியும்? குறைஞ்சது ஒரு பதிமூணு நாள் இருக்குது இந்த ஈவெண்ட்டு. அதுக்குள்ளே இந்த கிளைம் பண்ணிவிட்டு இந்த ரிவார்ட்ஸ் எல்லாம் கிளைம் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இது எப்படி வந்து எடுக்கிறோம்னு பார்த்துட்டோம். இந்த சேனல் வந்து பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.